நம்ம தலைவர் ரஜினிகாந்தும் ஆண்டவர் கமல்ஹாசனும் பல வருஷம் கழிச்சு ஒன்னா சேர போறாங்கன்னு சொன்னாலே வைப் வேற லெவல்ல இருக்கும். ஆனா இப்போ கசிஞ்சிருக்கிற ஒரு சீக்ரெட் மேட்ரு உங்களை அப்படியே ஷாக் ஆக போகுது. ரஜினி ஒன் செவன்டி த்ரீ ஒரு ஹாலிவுட் படத்தோட தழுவலா? அப்படி என்ன கதை? வாங்க டீட்டெயிலாக பார்க்கலாம். முதல்ல இந்த ப்ராஜெக்ட்ல ஒரு பெரிய ட்விஸ்ட் நடந்துச்சு. சுந்தர் சி தான் இந்த படத்தை இயக்குறதா இருந்துச்சு. ஆனா இப்போ டான் படத்தோட டைரக்டர் சிபி சக்கரவர்த்தி உள்ள வந்திருக்காரு. கமல்ஹாசன் தயாரிப்புல சிபி சக்கரவர்த்தி இயக்கத்துல நம்ம ராக் ஸ்டார் அனிருத் மியூசிக்ல இந்த படம் ஒரு பிளாக் பஸ்டர் பேக்கேஜா ரெடி ஆகுது. இப்போ முக்கியமான மேட்டருக்கு வருவோம். ரஜினி ஒன் செவன்டி த்ரீ படம் ஹாலிவுட்ல செம ஹிட்டான அவுட்ஃபிட் படத்தோட தழுவல்னு ஒரு தகவல் தீயா பரவிட்டு இருக்கு. அதுவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளோட பீரியட் ஃபிலிமா இது அமைய போகுதாம். கதையில நம்ம தலைவர் ரஜினி ஒரு டெய்லர் கேரக்டர்ல நடிக்க போறாராம். என்னது தலைவர் டெய்லரா அப்படின்னு யோசிக்காதீங்க. இது ஒரு செம இன்ட்ரெஸ்டிங்கான கேங்ஸ்டர் த்ரில்லர் படமா இருக்க போகுதாம். செவன்டிஸ் காலம்னாலே தலைவரோட அந்த விண்டேஜ் பெல்ட், பாட்டம் பேண்ட், அப்புறம் அனிருத்தோட அந்த மெர்சலான பிஜிஎம்னு நினைச்சு பார்க்கவே கூஸ் பம் வருதுல்ல. பாட்ஷா படத்துல தலைவர் எப்படி ஒரு ஆட்டோ டிரைவரா இருந்துட்டு பின்னர் பெரிய டானா இருந்தாரோ அதே மாதிரி இந்த டெய்லர் ரஜினி பின்னாடியும் ஒரு பெரிய ரகசியம் இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. நீங்க என்ன நினைக்கிறீங்க? தலைவர் டெய்லர் கத்திரிக்கோலை வச்சு பண்ண போற சம்பவம் மாசா இருக்குமா? உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம லோகி ப்ரோ ஒரு தரமான சம்பவம் செஞ்சிருக்காரு. அல்லு அர்ஜுனன் கூட அவர் சேரப்போற அந்த படத்தோட அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இப்போ கசிஞ்சிருக்கு. ரிலீஸுக்கு முன்னாடியே ஒரு செம வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணியிருக்காரு லோகி. அப்படி என்ன பண்ணியிருக்காரு? வாங்க டீட்டெயிலாக பார்க்கலாம். சமீபத்தில் ஒரு ஸ்பெஷல் வீடியோ மூலமா லோகி அல்லு அர்ஜுனன் படத்தோட அறிவிப்பு வெளியானது. அதுல ஹைலைட் என்னன்னா, இந்த படத்தோட ஷூட்டிங் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு பெரிய சாதனை படைச்சிருக்கு. படத்தோட தீம் மியூசிக் ரிலீஸ் ஆகி இன்ஸ்டாகிராம்ல மட்டும் மூணு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் மேற்பட்டோர் ரீல்ஸ் பண்ணி ரெக்கார்ட் பிரேக் பண்ணியிருக்காங்க. இன்னும் படத்தோட டைட்டிலே வரல, அதுக்குள்ள இவ்வளவு வைபா? வேற லெவல்ல. லோகி படம்னா கண்டிப்பா நம்ம ராக் ஸ்டார் அனிருத் இல்லாம இருக்குமா? இந்த படத்துக்கும் அனிருத் தான் மியூசிக். இந்த படத்தோட ஷூட்டிங் எப்போ தெரியுமா? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு செகண்ட் ஹாஃப் ஆரம்பிக்க போகுதாம். புஷ்பா படத்தை தயாரிச்ச அதே மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தான் இந்த படத்தையும் செம பிரம்மாண்டமா தயாரிக்கிறாங்க. அல்லு அர்ஜுனனோட அந்த ஸ்வாகும் லோகியோட மேக்கிங்கும் சேர்ந்தா தியேட்டர் எப்படி இருக்கும்னு நீங்களே கற்பனை பண்ணி பாருங்க. முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த படம் நம்ம எல்சியூக்குள்ள வருமா? இப்போ பெரிய விவாதமே போயிட்டு இருக்கு. அல்லு அர்ஜுனன் ஒரு வேளை ரோலக்ஸ் கூட மோதுனா எப்படி இருக்கும்? யோசிச்சு பார்க்கவே செம கூஸ்பமா இருக்குல்ல. சின்ன பசங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே இப்போ லோகியோட அந்த டார்க் கிரிட்டி ஸ்டைலுக்காக வெயிட்டிங். அல்லு அர்ஜுனன் லோகி காம்போ நீங்க எதை எதிர்பார்க்குறீங்க? மாசான ஆக்ஷனா இல்ல செம ட்விஸ்டான ஸ்டோரியா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
இப்போ கோலிவுட்ல ஒரு சைலண்ட் பிளாக் பஸ்டர் சம்பவம் நடந்துட்டு இருக்கு. நம்ம ஜீவா நடிப்புல பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன தலைவர் தம்பி தலைமையில் படம் இப்போ பாக்ஸ் ஆபீஸை அதிர விட்டுட்டு இருக்கு. முதல்ல இந்த கதையோட சீக்ரெட்டை இதோட டைரக்டர் நிதிஷ் சகாதேவ் தான். மலையாளத்துல ஃபெலிமி அப்படின்னு ஒரு ஹிட் படம் எடுத்தாரே, ஞாபகம் இருக்கா? அந்த படத்தை பார்த்து இம்ப்ரெஸ் ஆகி ஜீவாவே கூப்பிட்டு சான்ஸ் கொடுத்திருக்காரு. படத்துல தம்பி ராமையா, இளவரசர் சார்னு ஒரு பட்டாளமே நடிச்சிருக்கு. ஒரு செம ஜாலியான ஃபேமிலி என்டர்டெய்னரா இது அமைஞ்சது தான் இந்த ஹிட்டுக்கு மெயின் ரீசன். இப்போ மேட்ருக்கு வருவோம். இந்த படம் உலக அளவுல இது வரைக்கும் எவ்வளவு வசூல் பண்ணியிருக்கு தெரியுமா? சும்மா இல்லைங்க, முப்பத்தொன்பது கோடி ரூபாய் பொங்கல் ரிலீஸ்ல மற்ற பெரிய படங்களுக்கு நடுவுல வந்து இவ்வளவு வசூல் பண்ணி பிளாக் பஸ்டர் ஹிட் அடிச்சிருக்கிறது சாதாரண விஷயம் இல்லை. ஜீவாவோட கெரியர்ல இது ஒரு மிக முக்கியமான வெற்றின்னு சொல்லலாம். ஜீவா ரசிகர்கள் இப்போ செம குஷியில் இருக்காங்க. ஸோ தலைவர் தம்பி தலைமையில் படத்தோட இந்த முப்பத்தொன்பது கோடி வசூல் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஜீவா தம்பி ராமையா காம்போ உங்களுக்கு எந்த சீன் ரொம்ப பிடிச்சதுங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம எஸ்டிஆர் ஃபிஃப்டி ஒன் படத்தை பத்தி ஒரு தரமான அப்டேட் கசிஞ்சிருக்கு. இந்த படத்துல சிம்புக்கு ஜோடியா யாருன்னு தெரிஞ்சா நீங்க ஷாக் ஆகிடுவீங்க. காட் ஆஃப் லவ் லுக்கில் சிம்பு மிரட்ட போற அந்த படத்தோட ஹீரோயின் யாருன்னு வாங்க டீட்டெயிலா பார்க்கலாம். இயக்குனர் அஸ்வத் மாரிமுத்து இயக்கத்துல சிம்புவோட ஐம்பத்தொன்னாவது படத்துல நடிக்கிறது நம்ம எல்லோருக்கும் தெரியும். இந்த படத்துக்கு காட் ஆஃப் லவ் அப்படின்னு டைட்டில் வச்சிருக்காங்களாம். இப்போ மேட்ரு என்னன்னா, இந்த படத்துல சிம்புக்கு ஜோடியா நம்ம சீதாராமன் புகழ் மிருணாள் தாக்கூர் நடிக்க போறதா ஒரு நியூஸ் தீயா பரவிட்டு இருக்கு. மிருணாள் அந்த கியூட் எக்ஸ்பிரஷனும் சிம்புவோட மாசும் சேர்ந்தா ஸ்கிரீன்ல எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. வேற லெவல்ல. ஏஜிஎஸ் என்டர்டைன்மெண்ட்ல தயாரிக்கிற இந்த படம் செம பிரம்மாண்டமா இருக்க போகுது. அர்ச்சனா கல்பாத்தி தயாரிப்புல சிம்பு ஒரு செம ரொமான்டிக் கம் ஆக்ஷன் ரோல்ல வரப்போறாரு. சிம்பு இப்போ அரசன் படத்துல பிஸியா இருந்தாலும் இந்த படத்தோட ஷூட்டிங் வேலைகளும் சைட்ல விறுவிறுப்பா நடந்துட்டு இருக்கு. மிருணாள் தாக்கூர் வர கிட்டத்தட்ட கன்ஃபார்ம்னு சொல்றாங்க. அவங்க வந்தா கண்டிப்பா இது பேன் இந்தியா ஹிட்டா தான் இருக்கும். சிம்புவோட பழைய மன்மதன், வல்லவன் லுக் எல்லாம் இந்த காட் ஆஃப் லவ் படத்துல ரிட்டர்ன் வரும்னு ரசிகர்கள் ரொம்பவே வெயிட்டிங். குறிப்பா ஜென்சி பசங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி கூலான ஒரு ஸ்டைலான சிம்பு வர போறாராம். மிருணாள் தாக்கூர் சிம்பு காம்போ பார்க்க நீங்க எவ்வளவு எக்ஸைட்டடா இருக்கீங்க? மிருணாள் இல்லைன்னா வேற எந்த ஹீரோயின் வந்தா நல்லா இருக்கும்? கமெண்ட்ல உங்க பதில சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.